வணக்கங்க. இது மகிழ் மீடியாவின் சீரியல் பேசுவோம். இன்னைக்கு நம்ம விகடன் தயாரிப்புல விஜய் டிவியில இரவு ஒன்பது மணிக்கு வந்த சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற ஒரு சீரியலை பத்தி தான் பேச போறோம். எழுநூறு எபிசோடுகளை தாண்டி இன்னைக்கு வரைக்கும் வெற்றிகரமா போய்கிட்டு இருக்கிற இந்த சீரியல் மிக இயல்பான கதை அம்சத்தை கொண்டது. திரைக்கதை அருமையா விறுவிறுப்பா ஆர்வத்தோட பண்ணியிருக்கிறதுனால நமக்கு பார்க்கறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இந்த சீரியலுடைய கதை அம்சம் எப்படி போகுதுன்னா, இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியில நடக்கிற ஒரு விஷயம் தான், சம்பவம் தான் இந்த சீரியலுடைய கதை அம்சம். எப்படின்னா, ஒரு நடுத்தர குடும்பம், அதாவது இதுல முத்து மீனா அப்படிங்கிறவங்க தான் ஹீரோ ஹீரோயின். முத்துவோட குடும்பத்துல அவருடைய தந்தை வந்து பிரபல இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் அவர் தந்தையா நடிச்சிருக்காரு. இந்த சீரியலினுடைய மெயின் கதாபாத்திரங்கள் பாத்தீங்கன்னா, அதாவது கதாநாயகன் கதாநாயகி பாத்தீங்கன்னா முத்து மீனா. முத்துவனுடைய குடும்பத்துல அவருக்கு அப்புறம் ரெண்டு பசங்க இருக்காங்க. அப்புறம் அப்பா சுந்தரராஜன், அம்மா அப்படின்னு ஒரு குடும்பம். மீனாவினுடைய குடும்பத்துல மீனா, அவங்க அவங்களுக்கு ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி. ஆஹ் அந்த மீனாவுடைய அப்பா வந்து ஒரு கரும்பு சாறு விற்கிற ஒரு வியாபாரி. ஆஹ் அவங்க அம்மா வந்து பூக்கட்டி விற்கிறவங்க. இப்படித்தான் இந்த கதையினுடைய கதாபாத்திரங்கள் போகுது. இப்போ இதுல என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த சுந்தரராஜன், இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் வந்து முத்துவோட அப்பாவா நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு லோகோ பைலட், இன்ஜின் டிரைவர், ரயில்வேல ஒர்க் பண்றாரு. அவர் வந்து தன்னுடைய பணி நிறைவு நாள், அதாவது ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரிட்டையர்மெண்ட் அப்ப மன நிறைவா அந்த கடைசியா அந்த ட்ரெயின் அவர் ஓட்டிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா, இடையில வந்து இந்த மீனாவுடைய அப்பாவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை அப்படின்னா, மீனாவுடைய தம்பிக்கு ஏதோ ஒரு போலீஸ் கேஸ்லயோ பிரச்சனையிலயோ அவர் போய் மாட்டிக்கிறாரு. சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு, எதிர்த்து பேசுறாரு அப்படிங்கிற அந்த மன உளைச்சல்ல இவரு தெரியாம அந்த ரயில் தண்டவாளத்துல வரும்போது இவர் ஓட்டிட்டு வந்த ட்ரெயின், அதாவது ஆர் சுந்தரராஜன் இருக்காங்களா முத்துவோட அப்பா, அவர் ஓட்டிட்டு வர்ற ட்ரெயின் வந்து இவர் மேல பட்டு இவர் வந்து செத்து போயிடுறாரு. அப்போ இதனால தன்னோட ரிட்டையர்மெண்ட் அப்போ வந்து தான் வந்து ஒருத்தர் வந்து சாகடிச்சிட்டோம் அப்படிங்கிற பயங்கர கில்ட்டி ஃபீலிங் இவருக்கு இருக்கு. அப்போ என்ன பண்றாருன்னா, நமக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இதுக்காக பண்ணணும், அந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுட்டு இப்போ மீனாவினுடைய குடும்பத்துல போய் அவங்க கிட்ட அந்த தகவலை அவர் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறார். மீனா, அதுக்கப்புறம் அவர் தங்கச்சி, தம்பி அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய முதல் பையன் மனோஜுக்கு அவங்களோட முதல் பெண் மீனாவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற முடிவு அவர் எடுக்கிறார். இந்த ஏற்பாடுகள் நடக்கும்போது திடீர்னு வந்து தன்னுடைய முதல் பையனான மனோஜ் வந்து கல்யாணத்தப்ப காணாம போயிடுறாரு. அப்ப வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப வந்து திடீர் மாப்பிள்ளையா வந்து இந்த ஹீரோ முத்து வந்து, அதாவது ரெண்டாவது பையன் அவருடைய தம்பி வந்து முத்து வந்து மீனாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இதுல வந்து முத்துவுக்கும் கொஞ்சம் உடன்பாடு இல்லைதான், திடீர்னு நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே ஒரு பொண்ணுக்கு அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கு. இன்னொன்னு வந்து மீனாவுக்கும் இவரை பிடிக்கல. ஏன்னா மீனா ஏற்கனவே பல இடங்கள்ல இவரை வந்து அடிதடியில ஈடுபடுறது, ரகளையில ஈடுபடுறதெல்லாம் பார்த்திருப்பாங்க. அப்ப இவர் ஒரு ரகட் பாயா அவர் வந்து பாக்குறதுனால இவர் மேல வந்து ஒரு ஒரு ஆர்வமே இல்லாம விரும்பாம கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சுதான் தெரியுது இவர் எந்த இடத்துலயுமே தப்பு செய்யல, நியாயமா தானே சண்டை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இணக்கமான தம்பதிகளா மாறிடுறாங்க. இப்படி போயிட்டு இருக்கிற இந்த கதையில வந்து ஒரு டிராபிக் போலீஸ் வந்து முத்து வந்து ஒரு தடவை ஒரு பிரச்சனையில பிடிச்சிடுறாரு. ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஒரு பெரியவங்க வந்து கடை போட்டிருக்காங்க. அதை வந்து இவர் போய் இந்த டிராபிக் போலீஸ் பார்க்கும்போது பேசும்போது ஒரு இவரும் அங்க போறாரு. அதை ஒரு தள்ளுமுள்ளு ஆகும்போது வந்து பெரியவங்க வந்து இழுந்துடுறாங்க. அதுல இருந்து இவருக்கு வந்து அவங்களுக்குள்ள ஒரு மோதல் ஏற்பட்டே இருக்கு. எதுக்கெடுத்தாலும் இவரை வந்து பிடிச்சுக்கிறாரு, கேஸ் போடுறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு கதை போய்கிட்டே இருக்குங்க. இப்போ வந்து இந்த மீனாவுடைய தங்கை சீதா வந்து ஒரு ஒருத்தரை காதலிக்கிறா. அது யாருன்னா வந்து இந்த டிராபிக் போலீஸ் தான். அப்போ வந்து இவரை வந்து இந்த முத்துவுக்கு காட்டுறாங்க. அப்ப இந்த முத்துவுக்கு இதனால பிடிக்கிறது இல்லை. எனக்கு வந்து சீதாவுக்கு வேற கல்யாணம் பண்ண பிரம்மாண்டமா, ஆனா வந்து அவனை நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. இப்ப அக்னி நட்சத்திரம் பிரபு கார்த்திக் மாதிரி ரெண்டு பேரும் எதிரிகளா இருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னா, முத்துவோட மனைவி மீனா வந்து என்ன பண்றாங்க, சீதாவுக்கு முத்துவுக்கு தெரியாம அவங்க அவங்கள எதிர்த்து போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல மேரேஜ் பண்ணி வச்சிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடியுது. இந்த எபிசோடுக்கு அப்புறம் இன்னும் நிறைய எதிர்பார்ப்பு ட்விஸ்டுகளோட வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இந்த சீரியலை பொறுத்தளவுல சென்டிமெண்ட் ஆனாலும் சரி, காமெடி ஆனாலும் சரி, இல்ல வசன அமைப்புகள் ஆனாலும் சரி, ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அது வந்து ஒரு சினிமா போல ஒரு நறுக்கு தெரிச்ச மாதிரி வசனங்கள், வளவளன்னு இழுக்காம ஒரு காட்சிகள் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும். இதுல சென்டிமெண்ட் காட்சிகள் அப்படின்னா முக்கியமா என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, முத்துவுக்கு வந்து தன்னோட அம்மா மேல பயங்கர பாசம். ஆனா தன்னோட அம்மா வந்து தன்னுடைய அண்ணன் மனோஜ் மேல பயங்கர பாசமா இருப்பாங்க. ஆஹ் இந்த முத்துவை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த முத்துவுக்கு வந்து இது ஒரு உறுத்தலாவே இருக்குங்க. அப்ப வந்து ஒரு தடவை இந்த மனோஜ் வந்து ஓடி போயிடுறாரு. இவர் திடீர் மாப்பிள்ளை ஆயிடுறாரு. திடீர்னு ஓடி போன மனோஜ் வந்து திரும்ப வர்றாருங்க. திரும்ப வரும்போது இந்த அம்மா வந்து அவன் ஏத்துக்கணும் அப்படின்னு நினைச்சு அவன் அழ அழுகுறாங்க, கதறாங்க. அப்ப வந்து இப்ப முத்து சொல்றாரு, இல்ல அவன் ஏத்துக்கவே கூடாது, அப்பாவோட ரிட்டையர்மெண்ட் பணத்தையெல்லாம் தூக்கிட்டு ஓடுனா எனக்கு வந்து திடீர்னு நான் கல்யாணம் பண்ணவே விரும்பாது, எனக்கு திடீர்னு ஒரு கல்யாணம் பண்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினா அவனை உள்ளேயே விடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா வந்து கதறி கதறி கதறிட்டு இப்ப வந்து முத்துக்கிட்ட மகனே தங்கம் சாமி அவனை ஏத்துக்கலாண்டா அப்படின்னு சொல்லும்போது அந்த மகனே அப்படிங்கிற அந்த வார்த்தையில, அந்த பாசமான வார்த்தையில வந்து முத்து வந்து உடனே அதுக்காகவே மனோஜை ஏத்துக்க சொல்லி சம்மதம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கா சென்டிமெண்ட் காட்சிகள் இருக்கு. அதுவும் இல்லாம நிறைய காமெடி காட்சிகள் இருக்கு. அவங்க சுந்தரராஜன் அவங்க குடும்பத்துல அவரு முத்துவோட அம்மா அவங்க எல்லாம் பண்ற காமெடி காட்சிகள், ஆஃப் சாரி கட்டிட்டு வர்றது, சந்திரமுகி வேஷம் போடுறது, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. இந்த சீரியல் வந்து அற்புதமா நகருது. எழுநூறு எபிசோடுகளை தாண்டி இப்ப வரைக்கும் வந்து இந்த முத்து வந்து மீனாவுடைய தங்கச்சி கல்யாணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இப்ப டிராபிக் போலீஸ் இருக்கிற அந்த காதலர் வந்து முத்துவுக்கு பிடிக்கிறது இல்லை. என்ன காரணம்னு கேட்டா ஏற்கனவே பல வழக்குகள் அவரை வந்து மாட்டிக்கிட்டு இருப்பாரு. அதனால அவருக்கு அந்த கோபம் இருந்திருக்கும். இதை எதிர்த்து இதையும் மீறி முத்துவுக்கு தெரியாம ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த எபிசோட் வரைக்கும் பார்த்திருக்கேன். இந்த சீரியல் வந்து மிகச்சிறந்த அற்புதமான சீரியலுங்க. நல்ல திரைக்கதை, நல்ல கதைக்களம் கொண்டது. இந்த சீரியல்ல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கலையோ எல்லாமே நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம். இன்னும் வந்து வரக்கூடிய எபிசோடுகள் நிறைய எதிர்பார்ப்போட நாம எல்லாம் காத்திருக்கோம். விகடன் தயாரிப்புல விஜய் டிவியில திங்கள் முதல் சனி வரை தினந்தோறும் ஒன்பது மணிக்கு இந்த சீரியலை நீங்க பார்க்கலாம். விகடன் தயாரிப்பை பத்தி நீங்க கேட்க வேண்டாம். அற்புதமான சீரியல்களை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த சீரியலை இயக்கி இருக்கிறது வந்து எஸ் குமரன் அப்படிங்கிற இயக்குனர் மிக அற்புதமா இயக்கியிருக்காரு. இது வரைக்கும் பார்க்காதவங்க கூட ஜியோ ஹாட்ஸ்டார்ல கண்டிப்பா பார்க்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா பாருங்க. இந்த சீரியலை எல்லாருமே பார்க்கணும். முக்கியமா பெண்கள் வந்து அதிகமா விரும்பி பார்க்கக்கூடியது இந்த சீரியல். ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில இயல்பான சம்பவங்களை வச்சு பண்ணியிருக்கிறதுனால அதிகப்படியான பெண்கள் வந்து இந்த சீரியலை விரும்பி பார்க்கறாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தினுடைய முதுகெலும்பே பெண்கள் அல்லவா? குடும்பத்தினுடைய முதுகெலும்பு மட்டுமல்ல, எங்க நாட்டின் முதுகெலும்பும் பெண்கள் தான். உங்களுடைய அமோக ஆதரவு, உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. நீங்க நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே ஆதரவையும் இந்த விமர்சனத்துக்கு நீங்க கொடுக்கணும். மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகிழ்ச்சியா இருங்க. நன்றி, வணக்கம்.